எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அரசு வனத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டி சேர்ந்தவங்களுக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா அதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பூர்த்தி செஞ்சுட்டு அத்துடன் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் அனைத்துமே ஸ்கேன் செய்து அவர்கள் கொடுத்திருக்கிற இமெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மொபைல் அல்லது லேப்டாப் இருந்தாலே போதும், எளிமையாகவே விண்ணப்பிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 25,000 ரூபாய் தராங்க, ப்ளஸ் படிகளும் வந்து தராங்க. இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள் போவதற்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இதுவரை நமது டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வனத்துறையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதவிக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ, ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்னைக்கு வந்து இதை அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 5/1/2021 அன்று பார்த்தீங்கன்னா இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. ஸோ இதை கிளிக் பண்ணீங்கன்னா PDF file வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ காய்ஸ், இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ என்ன போஸ்டிங் வந்து கால் பவர் பண்ணியிருக்கிறாங்கன்னா ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப படிவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பூர்த்தி செஞ்சிருங்க. பூர்த்தி செஞ்சிட்ட பிறகு இத்துடன் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் அனைத்துமே ஸ்கேன் செய்து அவர்கள் கொடுத்திருக்கிற இமெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த இமெயில் ஐடிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ என்னைக்குள்ள விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா 12/1/2021 மாலை 5 மணிக்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 28 வயது வந்து கொடுத்துருக்காங்க. 1/1/2021 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா 28 வயது வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் என்னைக்கு வந்து நடைபெறும் சொல்லியிருக்காங்கன்னா 20 ஜனவரி 2021 10:30 AM அன்று பார்த்தீங்கன்னா இதற்கான ரிட்டன் டெஸ்ட் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. பர்சனல் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா அதே நாளில் பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா 20 ஜனவரி 2021 அன்று பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா இதற்கான இன்டர்வியூ வந்து நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா MVSc இன் அனாட்டமி ஆர் MScல பார்த்தீங்கன்னா பை லைஃப் பயாலஜி அல்லது சுவாலஜி வந்து முடிச்சிருக்கணும். மினிமம் பார்த்தீங்கன்னா 60% மார்க்ஸ் வந்து பெற்றிருக்க வேண்டும். மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 25,000 ரூபாய் தராங்க. ப்ளஸ் ஏஜ் ஆர்ஏ பார்த்தீங்கன்னா 20% வந்து தராங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 30,000 வந்து மாத சம்பளம் வந்து தராங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா SC, ST, women candidates, BC, MBC and physically challenge கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா அப் டு வந்து 5 இயர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ கொடுத்துற போஸ்ட் பார்த்தீங்கன்னா டெம்பரரி போஸ்ட், பர்மனன்ட் ஜாப்லாம் வந்து கிடையாது. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய PDF link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.